வணக்கம். மகாமுனிவரான அகத்தியர் வரப்போற காலத்தை பத்தி ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுத்திருக்கார். அதுவும் ஒரு வானியல் நிகழ்வை மையமா வச்சு நம்ம எல்லாரோட மனசையும் வாழ்க்கையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி என்னதான் அந்த எச்சரிக்கை, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன ஆன்மீக வழி? வாங்க, அகத்தியரோட அந்த தெய்வீக வாக்க பத்தி இன்னைக்கு விரிவா பார்க்கலாம்.
அகத்தியர் வாக்குலேயே ரொம்ப முக்கியமான கொஞ்சம் அதிர்ச்சியான தீர்க்க தரிசனம் இதுதாங்க. சந்திரன் கிரகம் தனது சக்தியை இழந்து மங்கலாக போகிறது. ஜோதிடப்படியும் சரி ஆன்மீகப்படியும் சரி, நம்ம மனசோட நேரடியா சம்பந்தப்பட்ட சந்திரன் பலவீனமாகிறது வரப்போற பல பிரச்சனைகளுக்கு ஒரு மையப்புள்ளியா இருக்க போகுது.
முதல்ல இந்த எச்சரிக்கை எங்கிருந்து கிடைச்சது, இதோட தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கலாம். ரொம்ப புனிதமான இடமான திருமலை திருப்பதியில தான் இந்த தீர்க்க தரிசனம் கிடைச்சிருக்கு. இது எதிர்காலத்துல நாம சந்திக்க போற சவால்களை பத்தின ஒரு முன்னெச்சரிக்கை. அதே சமயம் அந்த சவால்களை நாம எப்படி தாண்டி போகணும்னு சொல்ற ஒரு வழிகாட்டியாவும் இது இருக்கு.
அப்போ இந்த தீர்க்க தரிசனத்தோட மையமே அந்த வானியல் நிகழ்வுதான்னு சொன்னேன் இல்லையா? அதுதான் சந்திரனோட சக்தி இழப்பு. மனசுக்கு காரகனான சந்திரன் பலவீனமாகிறது தான் வரப்போற சோதனைகளுக்கு மூல காரணமா இருக்க போகுது. இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த காலகட்டத்துல ஒரு இரட்டை கிரக தாக்கம் இருக்கும்னு அகத்தியர் சொல்றாரு. ஒரு பக்கம் சந்திரன் பலவீனமாகறதால மனுஷங்களோட மனசுல பயங்கரமான குழப்பம், அமைதியின்மை, மன உளைச்சல் எல்லாம் உண்டாகும். இன்னொரு பக்கம் சுக்கிரனோட சக்தி அதிகமாகும். இதனால மக்களுக்கு பொருள் மேலையும் ஆடம்பர வாழ்க்கை மேலையும் அதீத ஆசை வந்து தப்பான முடிவுகளை எடுத்து அவங்க கிட்ட இருக்கிற செல்வத்தை இழப்பாங்கன்னு இந்த வாக்கு எச்சரிக்குது. சரி, வானத்துல நடக்கிற இந்த கிரக மாற்றங்கள்லாம் வெறும் ஜோதிட கணக்குகள்னு நினைச்சிடாதீங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலையும் சமூகத்திலையும் இதோட பாதிப்புகள் ரொம்பவே தெளிவா தெரியும்னு அகத்தியர் குறிப்பிடுறாரு. அப்படி மனித குலம் சந்திக்க போற அந்த சோதனைகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
அகத்தியர் அப்பனே அப்படின்னு நம்மகிட்ட நேரா பேசுற மாதிரியே வரப்போற சவால்களை விளக்குறாரு. சந்திரன் பலவீனமாகறதால ஊர் முழுக்க ஒரு மனக்குழப்பம் பரவும். இதனால குடும்பத்துக்குள்ள சண்டைகள் அதிகமாகும், உறவுகள்ல விரிசல் வரும், மனநல பாதிப்புகளும் அதிகமாகும். அதே நேரம் சுக்கிரனோட தாக்கத்தால பொருளாசை தலைவிரிச்சு ஆடி மக்கள் பெரிய நிதி இழப்புகளை சந்திப்பாங்கன்னு கணிக்கப்பட்டிருக்கு.
இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இந்த வாக்குல ரொம்பவே கடுமையான ஒரு எச்சரிக்கையும் இருக்கு. அது என்னன்னா, மனுஷனால உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் வெடிச்சு உலக அளவுல ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இது தனிப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி ஒரு உலகளாவிய ஆபத்தையும் நமக்கு உணர்த்துது.
இவ்ளோ பிரச்சனைகளையும் எச்சரிக்கைகளையும் கேட்டதும் கொஞ்சம் பயமா இருக்கலாம். ஆனா கவலைப்படாதீங்க, அகத்தியரோட வாக்கு அதோட முடியல. வரப்போற சோதனைகள்ல இருந்து நம்மள நாமளே காப்பாத்திக்கவும் மன அமைதியோட வாழவும் தெளிவான ஆன்மீக பரிகாரங்களையும் அது சொல்லுது. அது என்ன வழிகள்னு இப்ப பாப்போம்.
கிரகங்களோட கெட்ட பாதிப்புகளை குறைக்க 3 முக்கியமான ஆன்மீக பயிற்சிகளை பரிந்துரைக்கிறாங்க. 1, புனிதமான கோவில்களுக்கு போய் வழிபடுறது. 2, மனச ஒருமுகப்படுத்த தியானம் பண்றது. 3, தெய்வீக ஆற்றலை ஈர்க்கக்கூடிய மந்திரங்களை ஜெபிக்கிறது. இதெல்லாம் நம்மள சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவான பயிற்சிகளை தாண்டி சில குறிப்பிட்ட கோவில்களுக்கு போறது இந்த நேரத்துல ரொம்பவே முக்கியம்னு அகத்தியர் சொல்றாரு. இந்த இடங்கள்ல குறிப்பிட்ட கிரகங்களோட ஆற்றலை சமநிலைப்படுத்தி நமக்கு ஆன்மீக பலத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கிற சக்தி இருக்கு. அந்த முக்கியமான கோவில்கள் எவைன்னு பார்க்கலாம் வாங்க.
திங்களூர், திருவளை திருப்பதி, சங்கரன்கோவில் மாதிரியான தலங்கள் ரொம்ப முக்கியமானதா சொல்லப்படுது. இதுலயும் குறிப்பா சந்திரனால வர்ற மனக்குழப்பம் பிரச்சனைகளுக்கு சந்திரனுக்கு உரிய ஸ்தலமான திங்களூருக்கு போறது ரொம்ப அவசியம்னு அழுத்தமா சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, வரப்போற காலத்தோட முக்கியமான பிரச்சனையே இந்த மனக்குழப்பம்தான். அதுல இருந்து விடுபட இந்த வாக்கு ஒரே ஒரு இடத்த திரும்ப திரும்ப வலியுறுத்துது, அது திங்களூர். மனத்தெளிவு வேணும்னா இதுதான் முதல் பரிகாரத்தலம்.
சரி, திங்களூருக்கு போனா மட்டும் போதுமா? அங்க என்ன செய்யணும்னு கூட தெளிவான வழிகாட்டுதல் இருக்கு. முடிஞ்சா அடிக்கடி அந்த கோவிலுக்கு போங்க. அங்க அமைதியா உட்கார்ந்து சந்திர பகவானுக்கு தீபம் ஏத்தி சந்திர காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா மனசுக்கு தெளிவும் அமைதியும் கிடைக்கும்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
கோவிலுக்கு போறது, மந்திரம் சொல்றது இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பரிகாரம்தான். ஆனா இது எல்லாத்தை விட ஒரு பெரிய கவசம் இருக்குன்னு அகத்தியர் சொல்றாரு. அது என்ன தெரியுமா? தர்மத்தோட வழியில நடக்கிறது தான்.
இங்க நாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். வெறும் சடங்குகள் செஞ்சா மட்டும் முழுமையான பாதுகாப்பு கிடைச்சிடாது. தர்மத்தோட வழியில, அதாவது நேர்மையா நியாயமா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா மட்டும்தான் குருவோட அருளும் இறைவனோட பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும்னு அகத்தியர் ரொம்ப தெளிவா சொல்றாரு.
இந்த சோதனைகள்ல இருந்து முழுசா விடுதலை அடையணும்னா பக்தி யோகம் அப்படிங்கிற வழிதான் சிறந்ததுன்னு பரிந்துரைக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கடவுள் மேல முழுமையான நம்பிக்கையையும் பக்தியையும் வச்சு அவர்கிட்ட சரணடையறது தான் இது. இந்த சரணாகதி மனப்பான்மை இருந்தாலே போதும், எல்லா துன்பங்கள்ல இருந்தும் விடுபடலாம்.
ஆக அகத்தியரோட இந்த தீர்க்க தரிசனம் நமக்கு வெறும் எச்சரிக்கையை மட்டும் கொடுக்கல, நம்ம முன்னாடி ஒரு தேர்வையும் வைக்குது. நாம வெறும் பரிகாரங்களை மட்டும் செஞ்சுட்டு நம்ம வேலையை பார்க்க போறோமா, இல்ல நம்ம வாழ்க்கையே தர்மத்தோட பாதையில அறநெறியோட பாதையில அமைச்சுக்க போறோமா? இந்த வாக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்கிற கடைசி கேள்வி இதுதான். தர்மத்தின் பாதையில் பயணிக்க நீங்கள் தயாரா?